மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பண வரவு அப்படின்றது எதிர்பார்த்தபடி இருக்காது. செலவுகளும் அதிகமாக தான் இருக்கும். உஷ்ணத்தால் உடல் நலன் அப்படின்றது லைட்டாக பாதிக்கும். உடன் பிறந்தவங்களுடைய வருகை அப்படின்றது மனசுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது இப்போது உங்களுக்கு கணிஞ்சு வரும். சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று தரிசிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய பணிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட பேசும்பொழுது பொறுமையாக இருக்கிறது மிகவும் நல்லது. வியாபாரத்தில் கடுமையாக உழைச்சா மட்டும்தான் விற்பனையை அதிகரிக்க முடியும். சக வியாபாரிகளோட இணக்கமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு செலவுகளை சமாளிக்கிறதுல கொஞ்சம் சிரமம் அப்படின்றது ஏற்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளும் அலுவலகத்தில் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் 4, 8. அதிர்ஷ்டமான எண்கள் 6.